திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சோமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 155வது திருப்பதிகம் திருக்குடந்தைக்காரோணம். திருமுறை 1 72வது திருப்பதிகம். சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற இத்திருப்பதி கும்பகோணம் ஆதி கும்பகேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு நம்ம அப்படியே வலமா அப்படி வந்தோம்னு சொன்னால் ரோட்ல, மெயின் ரோட்ல வரும்போன்னா குடந்தை கீழ்கோட்டம் நாகேஸ்வரர் கோயில் வரும். அப்படியே அந்த வழியிலேயே கொஞ்சம் நேரம் அப்படி போனால் அப்படி வலது பக்கம் அப்படி முற்றா மாதிரி வந்து ரோடு திரும்பும். அந்த இடத்துல அந்த சோமேஸ்வரர் கோயில் இருக்கு. அது என்னன்னா காரோணம்னா உயிர்களை எல்லாத்தையும் அப்படியே சுவாமி அந்த குடத்தில் இட அரவணைத்தார் பாருங்க, அதுதான் ஆரோகணம் பண்றது. அது அந்த குடந்தைனா அந்த குடத்திலே வைத்து உயிர்களெல்லாம் ஊழிதோறும் ஊழி வருவதற்காக ஓய்வு செய்யக்கூடிய அற்புதமான இடம். இந்த பதிகத்தில் கூட ரொம்ப அருமையான பதிகம். இந்த சந்திரன் வந்து வழிபட்டதுனால சோமநாதர், சோமேஸ்வர், அந்த மாதிரி சோமன் தான் சந்திரன், சோமன் வழிபட்ட தலம். அதனால சோமேஸ்வரர், சோமநாதர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறார் சுவாமி. திருச்சிற்றம்பலம். வாரார் கொங்கை மாது ஒரு பாகமாக வார் சடை நீர் கங்கை, உமை ஒரு பாகம் கங்கை சடையிலே, திங்கள் சூடி நிலவு சூடி நெற்றி ஒற்றை கண், நெற்றிலே கண் ஒற்றை கண், கூரார் மடு ஒன்று ஏந்தி நல்ல மூயிலை சூடம் ஏந்தி, ஆந்தன் குலகன் குடமூக்கில், குலகன்னா அழகன், ரொம்ப அருமையான குடமூக்கு, குடமூக்குங்கிறது கும்பகோணம். காரார் கண்டத்து என் தோள் எந்தை காரோணத்தாரே என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை, 8 தோள்களை உடையவர் சிவபெருமான் என் தந்தை. கரிய ஆர் கண்டத்து அந்த நஞ்சுண்ட கண்டன், அப்படிப்பட்ட காரணத்தாரே. முடியார் மன்னர், நல்ல முடிசூடிய மாமன்னர்களும், மடமான் விழியர், நல்ல மான் போன்ற அழகிய, மடன அழகிய மான் போன்ற விழியுடைய பெண்களும், மூலகம் ஏத்தும்படியார், எல்லா அண்டசராச கீழ் மேல் நடு எல்லா உலகங்களும் வழிபடக்கூடிய தன்மையுடைய பெருமான். பவளவாயார் பலரும் பரவி பணிந்தேத்த, அது என்ன அரம்பையர்கள், நல்ல சிவந்த வாய் உடையவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமானை வந்து வழிபடுறாங்க. கொடியார் விடையார் மடமாதி, நல்ல நந்தி கொடி பறக்கக்கூடிய வீடுகள் உள்ள வீதி. குடந்தை குலகு ஆறும், நல்ல அழகே வடிவான குடந்தை கும்பகோணம்.
கடியார் சோலை, நல்ல மனம் பொருந்திய சோலை, மலர் சோலை. கலவ மயில் ஆர் காரோணத்தாரே. கலவனம் தோகை, நல்லா தோகை விரித்தாடக்கூடிய மயில்கள் இருக்கக்கூடிய காரோணத்தாரே. மலையார் மங்கை பங்கர், அந்த இமவான் மகள் உமையை ஒரு பாகமாக வைத்தார். அம் கை கனலார், நல்லா அழகிய கைகளிலே கனல் ஏந்தி ஆடக்கூடியவர். மடலாரும் குலையார் தெங்கு, மடல்னா மட்டை உடைய அந்த தெங்குனா தென்னை மரம், அதிலே நல்லா குலை குலையாக காய்த்திருக்கக்கூடிய அழகு. குளிர் கொள் வாழை, நல்லா நம்ம கண்கள்லாம் குளிச்சு போனோடனே குலை குலையாக இருக்கக்கூடிய வாழையும். அழகார் குடமூக்கு, இவ்வளவு அழகு பாருங்க குடமூக்கு கும்பகோணம். முளையார் அணிபொன் முளை வெண்ணகையார் மூவாமதியினார் கலையார் மொழியார், இதெல்லாம் உமையை சொல்றார். உமையினுடைய வர்ணனையாக எப்படி நல்லா வெண்ணகை, அந்த முத்து போன்ற பல்லு, அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மூவாமதினா இளம்பிறை போன்ற நெற்றி, அப்படியே நான் ஆயக்கலைகள் நிறைந்த பேச்சு, இப்படிலாம் இருக்கக்கூடிய உமையை காதல் செய்யும் காரணத்தாரை விரும்பி தன் ஒரு பாகமாக கொடுத்த பெருமானே. போதார் புனல் சேர் கந்தம் உந்தி பொழிய, போதுன்னா மலரு, நல்லா புனலுங்கிறது அந்த இடத்துல காவிரியை குறிக்குது. நல்லா காவிரியிலே குளித்து மலர் எடுத்து கந்தம் உந்தி மனமெல்லாம் நிறைந்த பொலிய அழகாரும் தாதார் பொழில் சூழ்ந்து, எங்கு பார்த்தாலும் மலரும் மனமும் அழகும் அந்த மகரந்த தாதுகள் நிறைந்த அந்த சோலைகள் சூழ்ந்த எழிலார் புறவில், இந்த முல்லை சொல்லுவாங்க, காடு காடு சார்ந்த இடமும் புறவு. அந்த எழிலார் புறவில் அந்தன் குடமூக்கில், அதிலே நல்லா குளிர்ச்சி பொருந்தி அந்த குடமூக்கிலே மாதார் மங்கை பாகமாக, அதாவது உமையை ஒரு பாகமாக மனைகள் பழி தேர்வார். ஒரு பாகமா அம்பாள் வச்சுக்கிட்டே மணமனையில போய் பழி தேர்வார். காதார் குலையார் காலகண்டர் காரணத்தார், காதிலே குலை இருக்கும், அதான் அப்படியே வெண்குலை, சங்க வெண்குலை இருக்கும். காலகண்டர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடையின லா போட்டிருக்காங்க. அப்ப காலகண்டர் அப்படின்னா நஞ்சு, ஆழகால விஷம், அந்த கால அப்படின்போது நஞ்சை குறிக்கும். காலகண்டர் காரணத்தாரே. பூவார் பொய்கை, பூ நிறைந்த தாடகம், அந்த நிறைய குளங்கள். அலர் தாமரை செழுநீர் புறவெல்லாம், இந்த அந்த காடு காடு சூழ்ந்த இடமெல்லாத்திலையும் செழுங்கல நீர் மலர்களும் தாமரைகளும் மலர்ந்து, தேவார் சிந்தை அந்தணனாளர், நல்ல தெய்வ சிந்தனை உடைய அந்தணர்கள் வாழக்கூடிய சீரால் அடி போற்றி புகழ்மிக்க திருவடியை போற்றி ஒரு பக்கம் போற்றிக்கிட்டு இருக்காங்க. கூவார் குயில்கள் கூன்னு கூவுது, குக்கூன்னு அந்த குயில்கள் கூவ, ஆளும் மயில்கள், ஆளும்னா ஆடுதல், மயிலெல்லாம் எங்க பார்த்தாலும் ஆடிக்கிட்டும். இன்சொல் கிளிப்பிள்ளை, கிளிகள் எல்லாம் நல்லா இன்சொல்களில் பேசுதான், அப்படிப்பட்ட கிளிப்பிள்ளைகள் எல்லாம் கிளிகளும். கா ஆர் பொழில் சூழ்ந்து அழகார் குடந்தை காரணத்தாரே.
காங்கிறது நந்தவனம், அந்த பொழில் சூழ்ந்த சோலை சூழ்ந்த அழகான குடந்தை காரோணத்தார். இந்த காரோணம் குடந்தை மாநகரத்தில் இருக்கக்கூடிய காரோணம்ங்கிற இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பெருமானை மூப்பு ஆர் நலிய நெறியார் விதியாய் மன்னே. இது என்ன இருக்குன்னா மூப்பார் நலிய நெதியார் வீதியாய் அப்படின்னா, விதியாய்னா மூப்பு வந்து நம்மை நெருங்கும் போது அந்த நியதி தத்துவத்தின்படி நெறியாக நின்று நம்மை ஆட்கொள்வார். அப்ப என்ன அர்த்தம்னா, சாகும்போது சங்கரான்னு வாயில வரணும்னா இப்ப இருந்தே சங்கரா உச்சரிச்சாதான் அந்த நேரம் அந்த ஞாபகம், அவருடைய ஞாபகம் வரும். அவர் ஞாபகத்தை நம்ம பல தடவை சொல்றதுன்னா அவருக்குள்ள போய் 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 இந்த உள்ளத்தை புழுவை செய்தோம்னா தான் அந்த அந்தி காலத்துல வந்து நமக்கு அவருடைய ஞாபகம் வரும். இல்லைன்னா வரவே வராது. எல்லாமே புலன்களாம் அடைஞ்சாலும் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனேனார் அப்பர். அதுபோல நம்ம இந்த பயிற்றுவிக்கணும். அதான் சொல்றார். நீங்க இறப்புல இருந்து என்ன நீங்க இப்ப என்ன பண்ணணுமோ அதுதான் அந்த மூப்புல நமக்கு வந்து சேரும். அதுதான் அது நிதி. நியதிப்படி என்ன அப்படின்னு அர்த்தம். இப்பவே அந்த நியதிகளை நியமங்களை எல்லாம் செய்து வந்தாதான் அந்த விதி முடியும் காலங்கள்ல அது நமக்கு இந்த பக்தி நமக்கு உறுதுணையாக இருக்கும். அப்ப சுவாமி நினைச்சுக்கிட்டபடியே அப்படியே உயிர் போயிடும். முன்னே அனல்வாளி கோப்பார், அது என்னன்னா அக்னி கணையினாலே அப்படியே அந்த சரத்தினாலே கோத்து முப்புறத்தை எரித்தார். கோக்குதல்னா அந்த நாணிலே பூட்டி எரித்தல். பார்த்தன் நிலை கண்டருளும் குழகர் அழகன், பார்த்தனுடைய நிலை அவருக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்கணும், அதற்காக அவரை ஆட்கொண்டார். குடமூக்கில் தீர்ப்பார் உடலின் அடுநோய் அவலம், அவலமும் போயிடும், அடு நோயும் ரொம்ப எவ்வளவு நொறிய நோய் பட்டாலும் அதுவும் நீங்கும், வினைகள் நலியாமை காப்பார். திரும்பவும் வந்து வந்து ஏர்வினை செய்து அதை கஷ்டப்படுத்தாம அந்த உயிரை காக்கக்கூடிய பெருமான். கால நடையாவண்ணம் காரணத்தாரே, அதான் யமன்ற வாதையே இல்லாம சிவபெருமானுடைய அடியவர்கள் வந்து அழகா கொண்டிருப்போம். அந்த யமன் எனும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான் அந்த யமன். அதான் ரொம்ப அருமையான பதி, அந்த பாட்டு அது நல்லா பாடுவாங்க. ஊனார் தலை கையேந்தி, நல்லா தசை நிறைந்த மண்டவோட தான் கையில் ஏந்திட்டு போறார். உலகம் பழி தேர்ந்து அந்த பிச்சை எடுத்து உடல் வாழ்க்கை அதுவே வேலையாக இருக்காரு அந்த வாழ்க்கைய. மானார் தோளார் மானுரி போர்த்து, புலியின் உடையார் புலித்தோல் அடைந்து, கரியின் உரி போர்வை, கரினா யானையினுடைய உரிவை பொறுத்து, மானார் மொழி தேனார் மொழியார் தென் போன்ற மொழியாகிய இருக்கக்கூடிய திளைத்து அங்கு ஆடி திகழும் குடமூக்கில் அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் நன்றாக விளையாடக்கூடிய திகழக்கூடிய குடமூக்கிலே காணார் நட்டம் உடையார் அந்த நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் காடிலே சுடுகாடிலே நட்டம் பயிலக்கூடிய செல்வ காரோணத்தாரே. அப்படி எப்படிப்பட்ட செல்வம்? சிவஞானம் தான் செல்வம். அப்படிப்பட்ட காரணத்தாரே. வரையார் திரள் தோள் மதவாள் அரக்கன் எடுப்ப. தோல் பார்த்தீங்கன்னா மலை போல இருக்கு. வரைனா மலை போல இருக்கான் தோல். மத வாள் அரக்கன் எடுப்ப, அந்த வாள் போர் செய்யறதுல ரொம்ப கெட்டிக்காரன் அவன். அப்படியே அந்த மாதிரிலாம் போர் செய்யக்கூடிய ராவணன் அந்த கைலாயத்தையே எடுக்க மலை சேரும் விரையார் பாதம். அப்படி எப்படிப்பட்ட பாதம், அப்படியே பூக்கள் நிறைந்த வாசம் மிகுந்த அந்த திருவடியினாலே நுதியால் உண்ட, நுதினா அந்த நுனியில தான் உண்டுனார், விரல் நுதியில ஊன்ற நெறிந்து சிரம் பத்தும் அவன் அப்படி நெரிச்சு அவன் 10 தலையும் உரையார் கீதம் பாட கேட்டு 10 தலையும் நசுக்கணும்னு அவர் பாடுறார். பாடினவுடனே அதை கேட்டு என்ன பண்றாருன்னா அங்கு ஒளிவாள் கொடுத்தாரும் சந்திரகாசம் கண் அந்த வாள் கொடுக்கிறார். கரையார் பொன்னி சூழ் தன் குடந்தை காரோணத்தார், இரு கரையும் நிரம்ப ஓடக்கூடிய காவிரி பொன்னி, அந்த பொன்னியுடைய கரையில் கூடிய குடந்தை காரோணத்தாரே குளிர்ச்சி பொருந்திய குடந்தை. கரிய மாலும் அவர் நிறம் கருப்பு திருமால். செய்ய பூமேல் அயனும் சிவந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய பிரம்மனும் களரி போய், களரினா ரெண்டு பேரும் நான் பெருசா நீ பெருசான்னு சொல்லி சண்டை போட்டு நேரா போறாங்க. அரிய அண்டம் தேடி யாராலையும் போக முடியாது. ஆனா இவங்க அவங்க பவர்ஸ் வச்சுட்டு பேரண்டத்தையும் தேடுறாங்க. நம்ம புக்கும் அளக்க ஒன்கிலார், நுழைஞ்சு கிழஞ்சிலாம் பாக்குறாங்க, அளக்க முடியுமா? முடியவே முடியல. ஒன்கிலார் முடியவே இல்லை, ஏழல. தெரியறிய தேவர் செல்வம், எப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா தெரியாது. ஏன்னா நான் காண்பேன்றவனுக்கு தெரியாது. காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார் காலே அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் கொண்டு வேண்டாம், ஆனா நான் சூரியனை பார்க்கணும்னா முடியுமா? அவன் ஒளி இருந்தா தானே சூரியனை பார்க்க முடியும். அதனால தெரு அரிய தேவர் செல்வம், எப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் செல்வமாக திகழும் குடமூக்கில் கரிய கண்டர் நெஞ்சுண்ட கண்டன் கால காலர் காரணம். இந்த இடத்துல பாருங்க, மெல்லினலா போட்டிருக்காங்க. கால காலன், அது என்ன? காலனுக்கே காலன். காலன் எல்லா காலத்தையும் குறிக்கிறவரு, ஆனா அவருக்கு ஒரு காலத்தை குறிக்கிறார் பாருங்க. அதுதான் சிவம், அதான் கால காலன், மகா காலன். அவனுக்கு மேல யாருமே கிடையாது, டைமே அவன் கையில கிடையாது. நமக்கெல்லாம் காலையில் விடியும் போவோம், ஒரு காலையில முடியுது. அவனுக்கு வந்து தோற்றமும் இல்லை, மாற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. அதான் கால காலன். காலனுக்கே ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய கால காலன் சிவபெருமான்.
நானார் அமணர், கொஞ்சம் கூட நாணமே இல்லாம அமனமா நிக்கிறது. நல்லது அறியார், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது அவங்களுக்கு. நாளும் குரத்திகள் பேணார் தூய்மை. அது என்னன்னா அந்த பெண் துறவிகள் அவங்க மட்டும் இல்லை, பெண் துறவிகளும் தூய்மையை வந்து ஒரு பேணுதலே இருக்காது. மாசு கழியார், அந்த மாசு எல்லாம் உடல் மாசுகளையும் உயிர் உள்ளடைய அழுக்குகளையும் கொஞ்சம் கூட நீக்கவே மாட்டாங்க. பேசேல் அவரோடும், பேசேல் அவங்களோட பேசாதீங்க. முதல்ல சொன்னதை ஞானசம்பந்தர் அன்னைக்கு இல்ல இன்னைக்கு சொல்ற கதையை சொல்ற. அவங்கிட்ட போய் நீங்க வாதாடி உங்க நேரத்தை வீணாக்காது. நான் ஒரு திருமுறை படிச்சு அப்படியே அப்பாவை நினைச்சீங்கன்னா 10 பைசாவுக்கு பிரயோஜனம் உண்டு. அதுல என்ன இருக்கு, ஒரு நயா பைசா கூட பிரயோஜனம் இல்லாத வேலை. பேசேல் அவரோடும் சேனார் மதிதோய் மாடம் மல்கும், நிலவு முற்றும் அளவுக்கு அந்த உயரமான வீடுகள் நிறைந்த உயர்ந்த வான் நிறைந்த அந்த மாடங்கள், அந்த வீடுகள் நிறைந்த செல்வ நெடுவீதி, செல்வர்கள் வாழக்கூடிய நிறைந்த செல்வமுடைய நெடுவீதி. கோணாகரம் ஒன்றுடையார். இந்த கோணாகரம் அப்படிங்கிறது என்னன்னா எனக்கு பட்டது சொல்றேன். ஏன்னா இது இப்ப வந்து பாத்தீங்கன்னா சுவாமியுடைய கருவறையில அந்த கருங்கல் இடுவது எப்படின்னு பண்ணுப்பாங்கன்னா, முதல்ல நீட்டுக்கல் இடுவாங்க, அப்புறம் இந்த மூலையில மூலையில இந்த குறுக்கு விட்டக்கல் இடுவாங்க. அந்த மாதிரி இடும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விட்டக்கல் முதல்ல தெரியும், அதுக்கு மேலே அந்த நீட்டுக்கல் தெரியும். அது வந்து ஒரு பலமாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி விட்டக்கல் போட்டு நீட்டுக்கல் போடுவாங்க. எனக்கு என்னமோ இந்த கருவறையினுடைய மேல் அமைப்பு தான் அந்த கோணாகரம்ங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா பெரியவங்களாம் கோணையான ஒரு இடத்துல இருப்பாருன்னு சொல்றாங்க. அது வந்து ஏற்புடையதா இல்லை. மேலும் இது பற்றிய ஞானம் இருக்கிற உடையவர்களும் இதை பற்றி விளக்குனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கோணாகரம் ஒன்றுடையார் குடந்தை காரணத்தாரே. 11வது பாடல். கருவார் பொழில் சூழ்ந்து, நல்லா இருண்ட அளவுக்கு சூரியன் நுழைய முடியாத அளவுக்கு மரங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்து, அழகார் செல்வ காரணத்தாரே, சிவ ஞானம் என்ற மகா செல்வம், எல்லா செல்வமும் நிறைந்த இந்த காரணத்தாரு சிவபெருமானே. திருவார் செல்வம் மல்கு சண்பை திகழும் சம்பந்தன், சிவஞானமே செல்வமாக மல்கி கிடக்கக்கூடியது இடம் சண்பை சீர்காழியிலே இருக்கக்கூடிய சம்பந்தன், திருஞான சம்பந்தன். உருவார் செஞ்சொல் மாலை பாடல், அந்த உரு செய்த பாடல் செஞ்சொல் மாலையை சுவாமிக்கு தான் உண்மையான மாலை, வாடாத மாலை. இவை பத்தும் உரைப்பாத பத்தையும் சொல்பவர்கள் உலகத்து கருவார் இடும்பை பிறப்பது. இந்த பிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமானது.
இடும்பை துன்பம் கொடுக்கக்கூடியது. கருவுல எவ்வளவு துன்பப்படுது அந்த உயிர், ஆனா அது ஒரே அழுகையில மறந்து போகுது எல்லாமே. அதனால சொல்ற, அந்த உலகத்துல அந்த கருவில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய துன்பம் இருக்கே, பெருந்துன்பம், தொல்லை இரும்பிறவி. அந்த பிறப்பை எல்லாம் அறுத்து நீக்கி கவலை கழிவாரே, பிறவி வருங்கிற கவலையை நீக்கிருங்க, இந்த பதிகத்தை நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தர் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.